வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோடய சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, சக்கரவள்ளி கிழங்கை வச்சு தான் இந்த கொழுக்கட்டை பண்ணியிருக்கேன். உண்மையாகவே ரொம்பவுமே ஒரு சுலபமாக செய்யக்கூடியது வந்து வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சக்கரவள்ளி கிழங்கு அப்படியே அவிச்சு கொடுத்தா பசங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி அவிச்சு நம்ம கொழுக்கட்டை எல்லாம் செஞ்சு கொடுக்கும்போது ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதே போல் நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சக்கரவள்ளி கிழங்கை இந்த மாதிரி குட்டி குட்டியாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த கிழங்குக்கு மட்டும் தேவையான அளவு சால்ட்டு போட்டு நல்லா ஒரு 3 விசில் வரைக்கும் அடுப்பில் வச்சு 3 விசில் வரட்டும். பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொழுக்கட்டைக்கு தேவையான பூரணம் ரெடி பண்ண போகிறோம். வெல்லம் வந்து நல்லா பாகாக்கி வச்சுக்கணும். ஏன்னா நம்ம வெல்லத்தில் வந்து தூசு மண்ணுகள் இருக்கும். அப்போ அதனால் வந்து ஒரு வாட்டி தண்ணி ஊற்றி இது பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம வடிகட்டி இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து வச்சு இப்போ வந்து கொதிக்க வச்சுக்கோம் பாருங்கள். இப்போ இதில் வந்து நம்ம அவிய வச்சுருக்க பருப்பு வந்து போட போகிறோம். பாசிப்பருப்பு தான் இந்த கொழுக்கட்டைக்கு நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து ஒரு 2 ஏலக்காய் பொடியை நல்லா இதில் போடுவோம் வாசனைக்காக. அதுக்கப்புறமா துருவி வச்சுருக்க தேங்காய் ஒரு பாதி தேங்காய் போட்டு நல்லா பூரணம் வந்து ரெடி பண்ணுவோம். இந்த பூரணம் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு தான் நம்ம வந்து மாவு வந்து குழைக்கணும். இப்போ தான் அந்த ஆறும்போது அந்த தண்ணியாக இருந்தால் கூட விருகிற தன்மை வரும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பருப்பு வந்து ஃபுல்லாக அவிய விடக்கூடாது. ஒரு முக்கால் பதம் இருந்தால் தான் நம்ம கடித்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நல்லா வத்தட்டும். ஓகே, இதோட அடுப்பை வந்து இப்போ நம்ம ஆஃப் பண்ணி வச்சுப்போம். இது வந்து நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா இது நமக்கு பூர்ணம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம கொழுக்கட்டைக்கு தேவையான மாவு வந்து ரெடி பண்ணிட்டு வரலாம். இப்போ இதை வந்து நம்ம அவிச்சாச்சு. இப்போ அவிச்சு போட்டு தோல் உரிச்சிட்டு இப்போ இதை வந்து நம்ம இந்த மாதிரி மசிச்சு எடுக்க போகிறோம். நான் ஃபுல்லாக மசிச்சு எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்களா, இப்போது இந்த சக்கரவள்ளி கிழங்கு நம்ம மசிச்ச கிழங்கு எடுத்து நம்ம தேவையான அளவு கேழ்வரகு மாவு கூட சேர்த்து சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சுக்கலாம். ஏன்னா தனியாக கேழ்வரகு சக்கரவள்ளி கிழங்கு தனியாக போட்டு பண்ண முடியாது. அதனால் நம்ம இந்த மாதிரி போட்டு பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாமா பிசைகிற மாதிரி ஃபுல்லாக பிசையுங்க. நான் பிசைஞ்சு போட்டு தண்ணி எதுவுமே விடக்கூடாது. அந்த சக்கரவள்ளி கிழங்குல இருக்கிற ஈரப்பதமே நமக்கு போதும். பாருங்கள், நான் தண்ணி எதுவுமே கொஞ்சம் கூட உடையல, பார்த்தீங்கன்னாலே தெரியும். அந்த சக்கரவள்ளி அவிச்சு வர அதில் இருக்கிற ஈரத்தன்மையை நமக்கு போதுமான அளவு. இப்போ நம்ம இதை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சப்பாத்தி பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பார்த்தீங்களா, இப்போது நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சாச்சு. இப்போ இனி வந்து நம்ம இன்னும் வந்து கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். நான் கொழுக்கட்டை பிடிச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த அளவு உருண்டை மாவு எடுத்து நம்ம இது வந்து கொழுக்கட்டை பிடிக்க முடியாது, ஏன்னா ராகி சேர்த்துருக்கிறையோ உடையும். அதனால் இந்த மாதிரி கை வச்சு நல்லா அழுத்துங்க. ஓகே, இந்த மாதிரி மெல்லிசாக தட்டினதுக்கப்புறமா இப்போ இதில் வந்து நம்ம இதை வச்சு அப்படி இதை க்ளோஸ் பண்ண வேண்டியதான். நான் ஃபுல்லாக பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இப்போ நம்ம தண்ணி சூடு பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து அவிய வச்சுக்கலாம். ஒவ்வொரு ஒரு இலையாக எடுத்து இதில் வச்சு அவிய வச்சுக்கலாம். கொழுக்கட்டை வந்து நல்லா வந்துச்சு. நம்ம வந்து இப்போ எடுத்துக்கலாம் ஒன்று ஒன்றா. நம்ம கொழுக்கட்டை வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அது இலை கொழுக்கட்டை. நான் ஒன்று பிச்சு காமிக்கிறேன்னு பாருங்கள். உண்மையாகவே சக்கரவள்ளி கிழங்கை வச்சு பண்ணாண்டா யாருமே நம்ப மாட்டீங்க. நீங்களும் இதே போல் பண்ணி உங்கள் பசங்களுக்கு கொடுங்க உறவுகளே. ஓகே உறவுகளே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். பாருங்கள், உள்ளேலாம் நல்லா வெந்து எப்படி சூப்பராக இருக்குன்னு சொல்லி உண்மையாக அவ்வளோ அருமையாக இருக்குது. டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.